Hi, welcome back to SM Impon collection. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 18 இன்ச்சஸில் ஷார்ட் செயின் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் செயின் தான். இந்த பாக்ஸ் செயின் கூட ஒரு ஹார்ட்டின் வச்சு குட்டி பென்டன்ட் வித் ஏடி ஸ்டோன்ஸில் பால்ஸுமே அவைலபிள் இருக்குது. இதில் நிறைய வெரைட்டிஸ் அண்ட் கலர்ஸ் இருக்குது. ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ சேம் அதே போல் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். கலர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் இருக்குது, ஃபுல் ருபி இருக்குது, ஃபுல் எமரல்டு இருக்குது, ஃபுல் மல்டியுமே இருக்குது. யாருக்கு என்ன வேணுமோ ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சீக்கிரமாக உங்க ஆர்டர்ஸ் புக் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் என்னென்னா ஐம்பொன் பேங்கிள்ஸ். இந்த ஐம்பொன் பேங்கிள்ஸ் பிடிக்காதவங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. பேங்கிள் பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு பேங்கிள் எப்படி இருக்குமோ சேம் அதே போல் தான். ஸ்டோன்ஸ் எல்லாமே கோல்டில் யூஸ் பண்ணுற சேம் ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஹேண்ட்மேட் பேங்கிள்ஸ் தான், மிஷின் கட்டிங் எதுவுமே கிடையாது. கோல்டில் செய்கிற சேம் அதே வேலை. யாருக்குமே கோல்டுவா இதுவான்றது எல்லாருக்குமே டவுட்டாக இருக்கும். யாருக்குமே எந்த ஒரு வித்தியாசமுமே பார்க்க முடியாது. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்லாருமே ரொம்ப நாள் கேட்டிருந்த டெய்லி வேர்க்கு போடுற மாதிரி நார்மலான மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸுங்க. செயின் பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஃப்ளெக்சிபிள் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. என் கையில் வச்சிருக்கும் போதே உங்களுக்கு தெரியும். இந்த டெம்பராக இருக்கிறது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவுமே வராது. 24 இன்ச்சஸ் அண்ட் 30 இன்ச்சஸ்னு ரெண்டு சைஸ் இதில் அவைலபிள் இருக்குது. இதில் 18 இன்ச்சஸ் இப்போ ஸ்டாக் இல்லை. தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரவங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்மே இருக்குது. பாய்.